வணக்கம். இன்றைக்கி முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்தை வச்சு இன்றைக்கி பாயாசம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் ட்ரை பண்ணியிருக்கோம். க கன்னியாகுமரி சைடில் சக்கப்பழ பாயாசம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பாயாசம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எனக்கு ஒரு பேன் எடுத்து இரநூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்து தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். பத்து நிமிஷம் அது வேகட்டும். பக்கத்துலேயே இரநூத்தம்பது கிராம் வெல்லம், கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழ பீசஸ், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் த இது ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கஸ்டர்ட் பவுடர் கலக்கி எடுத்திருக்கேன். இப்போது பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா ஜவ்வரிசி வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பலாப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழ பீசஸை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்ச பலாப்பழ பீசஸ் வந்து நல்லா ஜவ்வரிசியில் வெந்து வரட்டும். அப்போ சாஃப்டாக இருக்கும். பக்கத்துலேயே நம்ம ஒரு பேன் எடுத்து பாருங்கள், எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்படி கிண்டிகிட்டே இருக்கும் போது நல்லா அது பாகு வரும். ரொம்ப பாகு பர ரொம்ப வந்து கட்டி பதத்துக்கு வர விடக்கூடாது. கொஞ்சம் நான் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நம்மள மண் இருக்கிறனால வடிகட்டி தான் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போது நான் பாயாசத்தில் நான் ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி அதை நான் ஊற்றிக்கிறேன். மண் இருந்தாலும் அந்த ஃபில்டரை தங்கிரும். இந்த கருப்பட்டியும் வெள்ளைப்பாகோட இந்த பலாப்பழ பீசஸும் இந்த ஜவ்வரிசி எல்லாம் சேர்ந்து நல்லா வேகும் போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்து அதோட நல்லா வேகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. அப்போ தான் டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ நான் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் தேங்காய் கொஞ்சம் நான் ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்துலேயே ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நட்ஸ் எல்லாம் நல்லா சேர்த்து நான் அதை வத வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு தேங்காயும் அதில் நீங்கள் சேர்த்து நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் இருக்கிற பா பாயாசம் ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செகண்ட் பால் எடுத்து ஃபஸ்ட்டு இப்போ நான் ஊற்றிக்கிறேன். பாயாசத்தில் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாலையும் நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு. நல்லா இதை கிண்டி விட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டு நல்லா வந்து கொதித்து நல்லா வரட்டும். கருப்பட்டி தேங்காய் பாலோடு சேர்ந்து இந்த பலாப்பழம் நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து க வறுத்து வச்சுருக்கிற நட்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க கஸ்டார்ட் பவுடர் இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய ரொம்ப சுவையான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.